நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது ராகவன் இருக்காங்கல்ல, ராகவன் வந்து வீராவோட ஃபேமிலி கிட்ட போய் நான் தான் வந்து உங்கள் அண்ணனெல்லாம் ஆக்சிடென்ட் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல போகிறாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோம்னா நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ராகவன் வந்து கண்மணிகிட்ட வந்து மன்னிப்பு கேளு, அப்போ தான் நீ இங்கே இருக்கணும், இல்லைனா வீட்டை விட்டு வெளியில் போ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்கல்ல. உடனே நம்ம கண்மணி வந்து கோவத்தில் அதெல்லாம் முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு விறுவிறுன்னு வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. ராகவன் வந்து பயங்கரமான கோவத்தில் இருக்காங்க. உடனே நம்ம மாறன் இருக்காங்கல்ல, மாறன் வந்து ராகவா வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து கையை பிடிச்சி ஒரு வாரத்தில் கூப்பிட்டு போயிடுறாங்க. உடனே நம்ம மாறன் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு ராகவா, என் மேலே தான் தப்பு, நீ கோவப்படுறா இருந்தால் என் மேலே தான் கோவப்படணும், தேவையில்லாமல் அண்ணி மேலே கோவப்படாத, இங்கே இருக்கிற எல்லாத்தையும் விட அண்ணி தான் உனக்கு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மாறன் சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே ராகவன் வந்து சொல்கிறாங்க, டேய் என்னடா பேசிக்கிட்டு இருக்க, இந்த குடும்பத்துக்காக நீ செஞ்ச தியாகம் வந்து யாருக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம், ஏன் அப்பா கூட தெரியாது, அதனால தான் உன்னை திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உன் கூட இருக்கிறவன் நான்றா, எனக்கு தெரியும்டா நீ இந்த குடும்பத்துக்காக என்னென்னலாம் பண்ணியிருக்க, எவ்வளோ பண்ணியிருக்கேன்னு எனக்கு எல்லாமே தெரியும். அப்படி இருக்கும்போது நான் எப்படிடா உன் பக்கம் இல்லாமல் அவங்க பக்கம் நிற்க முடியும்? நான் அவங்க பக்கம் மட்டும் நின்னேன்னு வச்சுக்கோமே, அதை விட பெரிய துரோகம் எதுவுமே கிடையாதுடா. அது மட்டும் இல்லாமல் நான் அங்கனக்குள்ளே இருந்தேன், என்ன நடந்துச்சு எது நடந்துச்சு நான் எல்லாமே பார்த்துக்கிட்டு இருந்தேன். உன் மேலே எந்த தப்புமே கிடையாது, நீ உதவி செய்கிறதுக்காக தான் நீ வந்து போன, ஆனால் உன்னை வந்து அடித்தது மிகப்பெரிய தப்பு, அதனால தான் நான் சொன்னேன் சரியா. நீ எதுக்கு இவ்வளோ தியாகம் பண்ணிக்கிட்டு இருக்க, வேணா சொல்லு, நானே போய் கண்மணி அவன் குடும்பத்துக்கிட்ட போய் சொல்லிடட்டுமா, நான் தான் உங்கள் அண்ணனை வந்து ஆக்சிடென்ட் பண்ணேன் சொல்லிடட்டுமா அப்படிங்கிற மாதிரி வந்து விறுவிறுன்னு போகிற மாதிரி காட்டுறாங்க. நம்ம மாறன் வந்து டக்குன்னு ராகவனோட கையை பிடிச்சி இழுத்துறாங்க. டேய் சும்மா இருடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தா கண்மணி பிடிச்சி அவங்க அம்மா வீரா எல்லாருமே திட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏய் என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க, மாம்பழம் உன்னை மன்னிப்பு கேட்க சொன்னால் நீ பாட்டில் எனக்கு என்ன வந்து உட்காந்துக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே வீரா வந்து சொல்கிறாங்க, ஆமாம் நானும் கல்யாணம் முடிஞ்சதுலேருந்து உன்னை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், உன்னோட நடவடிக்கையே சரியில்லை, இந்த வீட்டுக்கு வாழ்கிறதுக்காக வந்தியா இல்லைன்னா வேறு எதுவும் பிளான் பண்ணி வந்திருக்கியா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வீரா கேட்குற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து கண்மணி வந்து சொல்கிறாங்க, நீங்கள் எல்லாத்தையுமே மறந்துட்டீங்க, ஆனால் நான் எதையுமே மறக்கலை, என்னால் மறக்கவும் முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.